ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அரங்கேறிய இடிந்த கோயில் நாடகம் இன்ப கனவாக பெயர் மாறி கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் சக்கைப்போடு போட்டு அனைத்து ஊர்களிலும் அரங்கம் நிரம்பி வழிகிறது. நாடகத்திற்கான வரவேற்பு சற்றும் குறைந்த பாடில்லை. சென்ற இடங்களிலெல்லாம் ரசிகர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சீர்காழியில் இன்ப கனவு நாடகம் அரங்கேற்ற தடபுடலாக ஏற்பாடுகள் நடக்கிறது. இதற்கிடையில் எம்ஜிஆர் ஏகப்பட்ட திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து மனம் கவர்ந்த நடிகராக ரசிகர்களின் இதயத்தில் இடம்பெற்றிருந்தார். முன்னணி அந்தஸ்தை எட்டியிருந்த போதிலும் படப்பிடிப்பு இல்லாத நேரங்களில் தனது நாடக குழுவுடன் புறப்பட்டு அவ்வப்போது மேடைகளில் தன் நடிப்பு முத்திரையை பதித்து வந்தார். மாபெரும் வெற்றி படமான நாடோடி மன்னன் வெளிவந்து வசூலை குவித்துக் கொண்டிருந்த நேரம் அது. சீர்காழியில் பிடாரி வடக்கு வீதி பின்புறம் அமைந்திருந்த சாமி மேடையில் இன்ப கனவு நாடகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் ஆகியிருந்தது. இந்த மேடையில்தான் எம்ஜிஆருக்கு விபத்து ஏற்படுகிறது. இன்ப கனவு நாடகம் அமர்க்கலமாக தொடங்குகிறது. இந்த நாடகத்தில் ரத்னமாலாவுக்கு பதிலாக கதாநாயகியாக அபிநயித்தவர் ஜி சகுந்தலா. பிச்சைக்காரி கதாபாத்திரத்தில் வரும் ஜி சகுந்தலாவை குண்டுமணியும் புத்தூர் நடராஜனும் சினிமா பாணியில் பலாத்காரம் செய்வது போல் ஒரு காட்சி. அழுக்கான ஆடை அணிந்து மண்டபத்தின் ஒதுக்குப்புறத்தில் படுத்திருக்கும் எம்ஜிஆரின் காதுகளுக்கு ஜி சகுந்தலாவின் அபய குரல் கேட்கிறது. அட்டகாசமாக பாய்ந்து வரும் எம்ஜிஆர் குண்டர்களை அடித்து வீழ்த்தி சண்டையிட வேண்டும். இதுதான் காட்சி அமைப்பு. கதைப்படி எம்ஜிஆரின் முதல் என்ட்ரியும் இப்போதுதான். எம்ஜிஆர் அதிரடியாக காட்சியினுள் நுழைந்ததுமே வழக்கம் போல் கரகோஷம் விண்ணை முட்டுகிறது. ரசிகர்களின் ஆரவாரமும் கைத்தட்டல்களும் சுமார் ஐந்து நிமிடங்கள் வரை நீடிக்கிறது. எம்ஜிஆர் முதலாவதாக புத்தூர் நடராஜனை குனிந்து தனது இரு தோள்களிலும் அப்படியே தூக்கி கீழே விழ செய்கிறார். அடுத்து குண்டுமணி எம்ஜிஆரை அடிப்பதற்கு பாய்ந்து வருவார். தனது வலப்புற தோளில் அவரை அலாக்காக தூக்கி விழ செய்யுமாறு ஒத்திகை பார்க்கப்பட்டது. ஒத்திகையின் போது சரியாக விழுந்தார் குண்டுமணி. ஆனால் சம்பவத்தன்று அவர் உடல் முழுவதும் வியர்வையால் நனைந்திருந்தார். பெயருக்கு ஏற்றாற்போல் மிக பருமனான நபர் இந்த குண்டுமணி. இருநூத்தி ஐம்பது பவுண்டு எடையுடன் கூடிய அஜானு பகவான் தோற்றம். எம்ஜிஆரின் எடையோ வெறும் எழுபது கிலோ தான். உடற்பயிற்சி செய்து உடம்பை கட்டுமஸ்தாக வைத்திருந்த எம்ஜிஆருக்கு அது ஒன்றும் சிரமமான காரியம் கிடையாது. எத்தனையோ முறை சர்வசாதாரணமாக தூக்கி அரங்கில் கைத்தட்டல் பெற்றிருக்கிறார். அன்று அவருடைய போதாத நேரம். எம்ஜிஆரின் கால் இடறி நிலை தடுமாறி அவரது கைகளிலிருந்து வழுக்கி விழுந்த குண்டுமணி நேராக அவருடைய கால் மீதே விழுந்து விடுகிறார். எம்ஜிஆரால் எழக்கூட முடியவில்லை. கழுக்கு என்ற சப்தத்துடன் எம்ஜிஆருக்கு கால் முறிவு ஏற்பட்டு வலியால் துடிதுடித்து போகிறார். அடுத்து சண்டை காட்சியில் வரவிருந்த எம்ஜிஆரின் மெய்க்காப்பாளர் கே பி ராமகிருஷ்ணன், தர்மலிங்கம், முத்து உட்பட அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்கின்றனர். பதறிப்போன குண்டுமணி செய்வதறியாது திகைத்து நிற்கிறார். குண்டுமணி இன்னும் சுதாரிப்புக்கு வரவில்லை. நாடகம் பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை.
உடனே எம்ஜிஆர் சீன் முத்துவிடம் சைகை காண்பித்து திரைச்சீலையை கீழே இறக்கும்படி உத்தரவிடுகிறார். பார்வையாளர்கள் அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. என்னாச்சு ஏதாச்சு என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொள்கின்றனர். எம்ஜிஆருக்கு கால் முறிந்து விட்டது என்ற செய்தி தீப்பொறியாய் பரவியுடன் ரசிகர்களுடைய ஓலமும் ஒப்பாரி சத்தமும் நாலாபுரமும் ஒலிக்கிறது. அரங்கமே கலவரமாகி பீதி நிலவுகிறது. திரைக்கு பின்னால் உணர்ச்சி வசப்பட்டு குண்டுமணியும் எம்ஜிஆரின் காலில் விழுந்து அழத் தொடங்கி விடுகிறார். என்னால் தானே உங்களுக்கு இப்படி ஏற்பட்டது என்று புலம்புகிறார். எம்ஜிஆரோ அலட்சியமாக குண்டுமணியின் தோளில் தட்டி கொடுத்து, என்ன இது, சின்ன குழந்தை போல் அழுகிறாய், எனக்கு ஒன்றுமே ஆகவில்லை என்று சமாதானம் கூறுகிறார். அரங்கத்தில் கூடியிருந்தவர்கள் குண்டுமணியை வசைப்பாடி தீர்க்கின்றனர். நாடகம் பார்க்க வந்த கூட்டத்தில் இராணுவத்தில் பணிபுரிந்த டாக்டர் ஒருவர் இருக்கிறார் என்ற செய்தி கிடைக்க எம்ஜிஆருக்கு முதலுதவி சிகிச்சை புரிய அவசர அவசரமாக அவர் மேடைக்கு அழைக்கப்படுகிறார். தற்காலிகமாக அவரது காலில் கட்டுப்போடப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அவசர சிகிச்சைக்காக உடனே சென்னைக்கு எடுத்துச் செல்வதற்கு ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. எதிர்பாராத விதமாக எம்ஜிஆரின் காலில் சிறிய காயம் ஏற்பட்டுவிட்டது. யாரும் தவறாக நினைத்துக் கொள்ள வேண்டாம், தயவு செய்து கலைந்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று ஒலிபெருக்கியில் வேண்டுகோள் விடப்பட்டது. எனினும் ரசிகர்களின் கூக்குரல்கள் அடங்கியபாடு இல்லை. அவர்கள் கலைந்து செல்வதற்கான எந்தவித அறிகுறியும் தென்படவில்லை. இப்போதுதான் யாருமே எதிர்பாராத காரியம் ஒன்றை செய்கிறார் எம்ஜிஆர். திரைச்சீலையை உயர்த்துமாறு சீன் முத்துவுக்கு கட்டளை இடுகிறார். நாலைந்து பேர்கள் அவரை சாய்வாக பிடித்துக் கொள்கிறார்கள். கால் எலும்பு முறிந்து வலியால் துடிக்கின்ற போதும் உட்கார்ந்தவரை மைக்கை பிடித்துக் கொண்டு உரையாற்ற ஆரம்பித்து விடுகிறார். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட இந்த தடங்களுக்கு வருத்தம் தெரிவித்துவிட்டு, எனக்கு ஒன்றும் ஆகவில்லை, காலில் சிறிய காயம் அவ்வளவுதான், கவலைப்பட வேண்டாம், மீண்டும் இதே சீர்காழி மண்ணில் திரும்ப வந்து நாடகம் நடத்துவேன் என்று உறுதி கூறிவிட்டு மக்களை தேற்றுகிறார். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் அவர் பேசிய பிறகுதான் ரசிகர்கள் ஓரளவு சமாதானம் அடைகின்றனர். இது போன்ற இக்கட்டான நேரத்திலும் எம்ஜிஆர் காட்டிய பெருந்தன்மையை கண்டு கூடியிருந்த ரசிகர்கள் மெய் சிலிர்த்து போகின்றனர். வேன் அரங்கத்திலிருந்து வெளியாகிறது. இரு மருங்கிலும் மக்கள் கூடி நின்று தங்கள் மனங்கவர் நாயகனை கண்ணீர் மல்க வழி அனுப்பி வைக்கின்றனர். எம்ஜிஆரை பத்திரமாக அழைத்துக் கொண்டு சென்னைக்கு புறப்படுவதற்கு முன்னரே அவரது குடும்ப டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியத்திற்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் சென்னை வந்து சேர்ந்ததும் எலும்பு முறிவு முறையில் நிபுணத்துவம் பெற்ற பிரபல டாக்டர் நடராஜனும் அங்கு தயாராக காத்திருக்கிறார். கால் முறிந்த நிலையில் எம்ஜிஆரின் கோலத்தை கண்ட அவரது மனைவியர் சதானந்தவதியும் ஜானகி அம்மையாரும் ஒருவருக்கொருவர் கட்டிப்பிடித்து அழத் தொடங்கி விடுகின்றனர். அவர்களை தேற்றுவது எம்ஜிஆருக்கு பெரும்பாடாகி விடுகிறது. தொலைக்காட்சி ஊடகங்கள் மற்றும் தகவல் தொடர்பு இல்லாத அந்த காலத்திலும் கூட எம்ஜிஆர் சென்னைக்கு தன் வீடு சென்று சேருவதற்கு முன்பாகவே விபத்து செய்தி தீப்பொறியாக பரவ அவரது இல்லத்தின் முன்பு பெரும் கூட்டம் கூடிவிடுகிறது. சென்னை திரும்பிய எம்ஜிஆர் தனது வீட்டின் வாசலில் கூடியிருந்த மக்கள் கூட்டத்தை பார்த்து திகைத்து போகிறார். எனக்கு ஒன்றும் நேராது, கவலைப்படாதீர்கள் என்று ஆறுதல் கூறிவிட்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள ராமராவ் நர்சிங் ஹோமில் எம்ஜிஆர் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு உடனடியாக ஊடுகதிர் சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. கால் எலும்பு அடியோடு முறிந்து விடவில்லை, விரிசல் தான் ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தி எல்லோருக்கும் சற்று மன ஆறுதல் தருகிறது.
தகுந்த சிகிச்சை மற்றும் பிசியோதெரபி சிகிச்சை மூலம் சரி செய்து விடலாம் என்றும் டாக்டர்கள் நம்பிக்கை ஊட்டுகின்றனர். சில நாட்கள் அசையாமல் படுக்கையில் இருக்க வேண்டிய அவசியம் என்ற மருத்துவர்களின் அறிவுரையின் பேரில் மருத்துவமனையில் எம்ஜிஆர் அனுமதிக்கப்படுகிறார். எம்ஜிஆரின் அண்ணன் சக்கரபாணி காலில் கட்டுப்போடப்பட்டிருந்த எம்ஜிஆரை பார்த்து கதறி கதறி அழுகிறார். அவரை எம்ஜிஆரை சமாதானப்படுத்துகிறார். எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி அழுகிறீர்களே என்று அவரை தேற்றுகிறார். இந்த அளவிற்கு பலமான எலும்பு முறிவு வேறு யாருக்காவது ஏற்பட்டு இருந்தால் இந்த நேரம் கதறி துடித்து இருப்பார்கள். ஆனால் எம்ஜிஆர் தனது வேதனை மற்றவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்று மிக சாதாரணமாக நடந்து கொண்டார். சுமார் ஒரு மாத காலம் எம்ஜிஆர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்ற பிறகு லாயிட் சாலையில் உள்ள தனது வீட்டில் சுமார் ஐந்து மாதம் ஓய்வெடுக்கிறார். சம்பவம் நடந்த மறுநாள் அனைத்து பத்திரிகைகளிலும் அதுதான் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றது. வெறும் வாய்க்கு மெல்ல அவல் கிடைத்தது போல எம் ஜி ராமச்சந்திரனின் கலைவாழ்வு சகாப்தம் இத்தோடு முடிந்துவிட்டது என்ற ரீதியில் பத்திரிகைகள் முகாரி ராகம் பாடுகின்றனர். நாடோடி மன்னன் திரைப்படத்தின் மகத்தான வெற்றிக்கு பிறகு கண் திருஷ்டியைப் போல இந்த சம்பவம் அமைந்துவிட்டது என்று எல்லோரும் பேசிக்கொண்டார்கள். கால் எலும்பு முறிந்து விட்டதால் குணமடைந்தாலும் சண்டை காட்சிகளில் பழைய வேகத்துடன் எம்ஜிஆர் நடிக்க முடியாது என்று தமிழ்நாடு முழுவதும் வதந்தி பரவுகிறது. இதனை அறிந்த எம்ஜிஆர் அறிக்கை ஒன்றை வெளியிடுகிறார். எனது உடல்நலம் குறித்து அக்கறையோடு விசாரிக்கும் அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வர இருந்த பேராபத்து உதயசூரியனை கண்ட பனித்துளி போல விலகிவிட்டதற்கு முக்கிய காரணம் உங்களை போன்ற ரசிகர்களின் அன்பும் ஆசையும் தான். என் உடல்நலம் தேறிய பின் நான் இதுவரை இருந்ததை விட பன்மடங்கு அதிக சக்தியுடனும் தெம்புடனும் மீண்டும் கலைக்கும் நாட்டுக்கும் பணியாற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அந்த அறிக்கையில் எம்ஜிஆர் குறிப்பிட்டிருந்தார். அவர் கூறியது போலவே விரைவாக குணமடைந்தார். விரிசல் ஏற்பட்ட எலும்பு சரியாகியது. முன்னை விடவும் அதிக வலிமையோடு காட்சி தந்தார். நிருபர்கள் முன்னிலையில் அவர் பெரும் பளுவை தூக்கி காட்டினார். நடையில் எவ்வித தடுமாற்றமும் இல்லை. வேகமும் சற்று கூடியிருந்தது. அது மட்டுமின்றி கால்கள் மேலும் வலுப்பெற தனது ராமாவரம் தோட்டத்தில் நீச்சல் குளம் ஒன்றை அமைத்து கால்களுக்கு பலம் சேர்த்தார். எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட இந்த பலத்த கால் முறிவு வேறு யாருக்காவது ஏற்பட்டு இருந்தால் இவ்வளவு விரைவில் குணமடைந்திருப்பார்களா என்பது சந்தேகமே. அந்த அளவிற்கு தனது உடல் நலத்தில் அக்கறை காட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். தன்னை காண வரும் ஒரு சிலர் அவரது காயத்திற்கு அனுதாபம் ஏற்படும் வகையில் பேசினாலும், எப்படியெல்லாம் பேசி என்னை நோயாளியாக்கி விடாதீர்கள், எனக்கு ஒன்றுமே இல்லை என்று அன்பு வேண்டுகோள் விடுப்பார். இதற்கு காரணம், எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட ஆபத்துகள் வந்தாலும் அதை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாமல் மிகுந்த மனதைரியத்துடன் எம்ஜிஆர் இருந்ததே ஆகும். நோய்களின் விரைவான நலத்திற்கு மருத்துவ சிகிச்சை ஒருபுறம் இருப்பினும் அதைவிட முக்கியம் நமது மன உறுதியை என்பதை முழுமையாக நம்பினார் எம்ஜிஆர் அவர்கள்.